ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு கோடீஸ்வர யோகம் தருகின்ற ராகுவின் சூட்சமங்கள் என்கின்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்தில் ராகு பகவான் கோடீஸ்வர யோகத்தை தரணும்னு சொன்னால் அதற்குன்னு சில சூட்சமங்கள் இருக்குது. இந்த அமைப்புகளில் ஜாதகத்தில் ராகு பகவான் அமரும் பொழுது நிச்சயமாக வயதுக்கேற்ற வகைகளில் அந்த தசாபுத்திகள் வரும் பொழுது மிகப்பெரிய ஒரு உன்னத நிலைக்கு, மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஜாதகருக்கு கண்டிப்பாக ராகு செஞ்சே தீரும். சரிங்களா? அதை சார்ந்த என்னுடைய வீடியோ பதிவே. இதுவரையில் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளித்ததற்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோ பதிவினை ஷேர் பண்ணுங்கள். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. இப்போ தலைப்புள்ள போகலாம். கோடீஸ்வர யோகம் தருகின்ற ராகுவின் சூட்சமங்கள் அப்படிங்கிற தலைப்பு. இதுக்கு இரண்டு உதாரண ஜாதகங்கள் உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். இப்போது இது என்னிட்ட வந்த ஒரு கிளைண்ட்டு, இவங்க பார்த்துக்கலாம். எப்பொழுதுமே நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இருக்குது ஒரு பாடல் வரி கூட உங்களுக்கு தெரியும். ராகு அப்படின்னாலே ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் தெரிகின்ற ஒரு பாடல் என்னன்னா, ஆமேடு எருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் விற்றிருக்க பூமேடையில் துயில் கொள்ளும் ராஜயோகம் அப்படிங்கிற பாடல் கண்டிப்பாக நினைவுக்கு வரும். இந்த பாடல் வரிகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்களில் ராகு பகவான் அமரும் பொழுது நிச்சயமாக ராகு பகவான் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார், எந்த லக்னமாக இருந்தாலும். இது ஒரு பக்கம். அதே சமயத்தில் ராகு பகவான் லக்ன கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து கேந்திர திரிகோணாதிபதியினுடைய இணைவு அல்லது பார்வை பெற்று இருக்கும் பொழுது நிச்சயமாக ராகு பகவான் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் வயதுக்கேற்ற வகைகளில் இருக்கும் பொழுது, குறிப்பாக ஒரு 25 வயசில் ராகு தசை வருதுன்னு சொன்னால் அந்த 18 ஆண்டு காலமும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலம்னு நம்ம சொல்லலாம்.
கேந்திர திரிகோணங்களில் ராகு பகவான் அமரணும். கேந்திர திரிகோண அதிபதியினுடைய இணைவு அல்லது பார்வை அந்த கிரகத்துக்கு கிடைக்கணும். இது ஒரு கணக்கு. அடுத்து மூணாவது என்ன சொல்றேன் பாருங்க, ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் வலுவா இருக்கணும். மிக மிக முக்கியமான பாயிண்ட். ராகு பொறுத்தவரையிலும் ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த அளவுக்கு வலிமையா இருக்குது, ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்தே ராகுவின் பலன்கள் தீர்மானிக்கப்படுது. அதே மாதிரி ராகுவிற்கு சாரம் கொடுத்தவனுடைய நிலையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். அப்ப வீடு கொடுத்தவனுடைய வலு, சாரம் கொடுத்தவனுடைய சாரநாதனுடைய பலம், கேந்திர திரிகோணனுடைய இணைவு, பார்வை, இதெல்லாம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம்னா நிச்சயமாக ராகு திசையினுடைய துல்லியமான பலன்களை நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி இந்த ராகு பகவான் ஒரு வக்ர கிரகம். இந்த ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் வக்ரமடையும் பொழுதோ, ராகுவிற்கு சாரம் கொடுத்த சாரநாதன் வக்ரமடையும் பொழுதோ, அல்லது ஏதேனும் ஒரு வகைகளில் வக்ர கிரகங்களினுடைய தொடர்பு இந்த ராகுவிற்கு கிடைக்கும் பொழுதும் இந்த ராகு பகவான் தன்னுடைய தசாபதி காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளி கொட்டி கொடுத்துருவார். எத்தனை பாயிண்ட் சொன்ன பாருங்க. ஒன்று, ஃபர்ஸ்ட் அந்த சாங் ஞாபகம் வச்சுங்க. ஆ மேடம் எருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் விற்றிருக்க பூமேடையில் துயில் கொள்ளும் ராஜயோகம். இந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்களில் ராகு பகவான் அமரணும். ஒன்று. அப்போ மற்ற இடங்களில் ராகு பகவான் அமர்ந்தால் யோகத்தை தராதா அப்படின்னு இல்லை. இந்த இடங்களில் ராகு பகவான் ஒரு இயற்கை நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நன்மை செய்வார், ஒரு சுபரை போல செயல்படுவார். இந்த இடங்கள்லாம் ராகுவிற்கு மிகவும் பிடித்தமான வீடு. சரி, அது ஒரு பக்கம். அதே மாதிரி இரண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னோம்னா, ராகு பகவான் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து கேந்திர திரிகோணாதிபதியினுடைய இணைவு பார்வை பெறும் பொழுது நிச்சயமாக ஒரு யோகத்தை செய்வார். மூணாவது பாயிண்ட், ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமை அடையும் பொழுதும், ராகுவிற்கு சாரம் கொடுத்த சாரநாதன் பலமாக இருக்கின்ற பொழுதும் நிச்சயமாக ராகு பகவான் தன்னுடைய தசாபதி காலகட்டத்தில் வயதுக்கேற்ற மாதிரி யோகத்தை செய்வார். நாலாவது பாயிண்ட், ராகுவிற்கு வீடு கொடுத்தவனோ சாரம் கொடுத்தவனோ பார்க்கின்ற கிரகமோ இணைகின்ற கிரகமோ வக்ர நிலையில் இருக்கும் பொழுது ராகு பகவான் யோகத்தை செய்வார். அதாவது ராகுவுடன் வக்ர கிரகங்களுடைய தொடர்பு இருக்கணும். இணைவு, பார்வை, சாரம் ஏதேனும் ஒரு வகைகளில் வக்ர கிரகத்தினுடைய தொடர்பு ராகுவிற்கு கிடைக்கும் பொழுது ராகு பகவான் யோகத்தை செய்கிறார். ஏன்னா ராகு ஒரு வக்ர கிரகம்.
அதன் அடிப்படையில் நம்மளுடைய யூடியூப் நேயர் தான் இவங்க. இவங்க வந்து ஃபாரினில் இருக்கிறாங்க. மாத வருமானம் 3 லட்சம் சம்பாதிக்கிறார் இந்த ஜாதகர். சரிங்களா? ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். இவர் பாருங்க, 6/8/1996 மாலை 5:11க்கு பிறந்திருக்கிறார். 6/8/96 மாலை 5:11. சரிங்களா? சென்னையில் பிறக்கிறார். இவர் வந்து பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், மேஷ ராசி, தனுசு லக்னத்தில் இவர் பிறக்கிறார். இவருக்கு 2024 ஏப்ரல்ல இருந்து ராகு மகாதசை. 2024 போன ஆண்டு 2024 ஏப்ரல் மாதத்துலேருந்து ராகு தசை ஆரம்பிக்குது. இப்போ ராகு தசையில் ராகு புத்தி இப்போ போயிட்டு இருக்கு. நமக்கு தெரியும் ராகு தசை 18 வருஷம். இவர் ஜாதகத்தில் ராகு எங்க இருக்கார் பாருங்க. ராகு இவர் தனுசு லக்னம், மேஷராசி, லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான். லக்னத்திற்கு 10ஆம் இடம் எது? கன்னி. அப்ப கன்னி என்பது ராகுக்கு மிகவும் பிடித்தமான வீடு. கன்னியில் ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் அங்கே சந்திரனோட நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார். ஹஸ்த நட்சத்திரம் சாரத்தில் இருக்கிறார். சரிங்களா? அப்போ இந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாரு? புதன். அது 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல குருவோடைய பார்வையில் இருக்கு. தனுசு லக்னம், லக்னத்திலே குரு பகவான் இருக்கிறார். இங்க பாருங்க, தனுசு லக்னம், லக்னத்தில் குரு, 10ஆம் இடத்தில் ராகு. ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் பகவான் 9ஆம் இடத்தில் திரிகோணத்தில் பலம் பெறுகிறார். அப்ப புதனுடைய வலிமை நல்ல நிலையில் இருக்கும் பொழுது புதனுடைய வீடுகளில் அமர்ந்த ராகுவும் நல்லது செய்யும். ஏன்னா வீடு கொடுத்தனுடைய பலம் இங்கே அதிகமாக இருக்குது. அப்ப ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் 9ஆம் இடத்தில் திரிகோணத்தில் சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார். குருவுடைய பார்வையில் அந்த புதன் பகவான் இருக்குது. அப்ப ராகுவுக்கு வீடு கொடுத்தவனும் குரு பார்வை, ராகுவிற்கு சாரம் கொடுத்தவனும் குரு பார்வை. ராகு அங்க சந்திரனுடைய நட்சத்திர சாரம், சந்திரன் மேஷத்தில் இருக்கிறார். குருவுடைய பார்வை சந்திரனுக்கு இருக்குது. இப்ப ராகு திசை ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இந்த ராகுவிற்கு வக்ரம் பெற்ற சனியினுடைய பார்வை இருக்குது. சனி பகவான் 4ஆம் இடத்தில் மீனத்தில் கேதுவோடு இணைந்திருக்கிறார். தனுசு லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு ஒரு வக்ர கிரகம். ராகுவிற்கு தொடர்பு ஏதேனும் ஒரு வக்ர கிரகத்தினுடைய பார்வை இணைவு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக யோகத்தை செய்யும் என்கின்ற அடிப்படையில் இந்த அமைப்பானது மிகச்சிறப்பாக பொருந்தி வருது. அதற்காக தான் இதை நான் ஒரு உங்களுக்கு உதாரண ஜாதகமாக போடுறேன். சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். உங்களுக்கு 12 36 வருடத்திற்கு 36 லட்சம் சம்பாதிக்கிறார். சரிங்களா? மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறார். சின்ன வயசுலேயே, வயசு பாருங்கள் 29 தான் ஆகுது. ஆனால் இன்னும் மேரேஜ் ஆகலை, மேரேஜே வந்திருக்கிறார். இப்போ இந்த ராகு தசைக்கு முன்னாடி எந்த தசை நடந்துச்சு? செவ்வாய் தசை.
செவ்வாய் பாருங்க, 7ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ தசாநாதன் செவ்வாயும் குரு பார்த்துருக்குது, தசாநாதனுக்கு வீடு கொடுத்த புதனையும் குரு பார்த்துருக்குது. ஆக செவ்வாய் தசையில் நல்ல முறையில் படித்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு போனார். சரிங்களா? ராகு மகா தசையில் இவர் வெளிநாடு போயிட்டார். இப்போ கடந்த ஒரு ஆண்டாக இவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார். மாதம் 3 லட்சம் சம்பாதிக்கிறார். எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், ராகு பகவான் வயதுக்கேற்றவாறு யோகத்தை கொடுப்பார். ஒரு 70 வயசுல வருது அப்படின்னு சொன்னால், இவர் 70 வயசு 80 வயசுல இவர் வந்து வெளிநாடு போக மாட்டார். மிகப்பெரிய ராகுவால் கொடுத்தாலும் கூட அதை வாங்குகின்ற சூழ்நிலையில் இருக்க முடியாது. அல்லது சின்ன வயசுல வந்துட்டு போயிடுது, ஒரு 7-8 வயசுலாம் ராகு தசை வருதுனாலும் யோகம் கிடையாது. ஆக பாருங்க, 28 வயசுல ராகு தசை வருது. 28 38 6 38 8 46 ஆண்டு 46 வயசு வரலுமே இவருக்கு இந்த ராகு மகதசை தான் அற்புதமான யோக பாக்கியம். சரிங்களா? ஸோ ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் திரிகோணத்தில் அமர்கிறார். திரிகோணத்தில் அமர்ந்து குரு பார்வை பெறும் பொழுது ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் வலிமை அடைகிறார். ராகுவிற்கு சாரம் கொடுத்த சந்திரனும் குரு பார்வையில் இருக்கிறார். சந்திரன் லக்ன சுபர். ராகுவிற்கு வக்ரம் பெற்ற சனியினுடைய பார்வை கிடைக்குது. சரிங்களா? ராகு கன்னியினுடைய வீட்டில் இருக்கிறார். 10ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் இருப்பது ரொம்ப சிறப்பு. அதுவும் 10ஆம் இடத்தில் கன்னி மனை ராகுவுக்கு மிக பிடித்தமான வீடு. அப்போ இத்தனை அற்புதமான அமைப்புகள் இருக்கும் பொழுது ராகு திசை 18 ஆண்டு காலமும் இவருக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருது. சரிங்களா? இது ஒரு JATHAGAM. அது அதே மாதிரி இன்னொரு JATHAGAM உங்களுக்கு வீடியோக்காக எடுத்து வச்சேன் நான். இதுவும் ராகுவோடைய அமைப்புகள் தான். இப்போ நான் சொன்ன அந்த 4 பண்புகள் இதுக்கும் பொருந்தி வரும். இவர் பார்த்தீங்கன்னா 21/4/97 பிறந்திருக்கிறார். காலை 7 மணிக்கு பிறந்திருக்கிறார் கும்பகோணத்தில். இவர் வந்து ஹஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதம் கன்னி ராசி மேஷ லக்னத்தில் இவர் பிறந்திருக்கிறார். சரிங்களா? இப்போ பாருங்க, ஹஸ்த நட்சத்திரம் இது சந்திரனோட நட்சத்திரம் நமக்கு தெரியும். அதனை அடுத்து சந்திர திசையில் பிறக்கிறார். அதனை அடுத்து செவ்வாய் திசை ஒரு 7 ஆண்டுகள். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ராகு மகாதசை போகுது. ராகு திசை முடிகின்ற தருணம். ராகு திசையில் தற்பொழுது இவருக்கு சந்திர திசை போயிட்டு சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. ராகு திசையில சந்திர புத்தி இப்போ நடந்துட்டு இருக்கு. 2027 ஏப்ரல் வரலும் இந்த ஜாதகருக்கு ராகு மகாதசை நடக்கும். ஆக கடந்த ஒரு 15 ஆண்டுகளாகவே இவருக்கு வந்து ராகு திசை தான். 15-16 ஆண்டுகளாக இவருக்கு ராகு திசை தான். இந்த ராகு திசையில் தான் இவர் பிஇ முடிக்கிறார். அடுத்து எம்எஸ் பண்றார். எம்எஸ் ஸ்வீடனில் பண்றார். இப்பொழுது ஸ்வீடன் நாட்டில் இருக்கிறார். ஒரு மாதத்திற்கு 3.5 லட்சம் சம்பாதிக்கிறார். அப்போ இந்த ராகு தசை நல்ல படிப்பை கொடுத்து, அந்தஸ்தை கொடுத்து, கௌரவத்தை கொடுத்து, நல்ல உத்தியோகத்தையும் கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தில் உட்கார வச்சிருக்குது. சிறு வயதிலேயே கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது. காரணம் என்னன்னா, இவர் மேஷ லக்னம். லக்னத்தில் சூரியன், சுக்கிரன், புதன். லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் செவ்வாய், 6ஆம் இடத்தில் சந்திரன், ராகு.
10ஆம் இடத்தில் குரு பகவான் நீச நிலையில் இருக்கிறார். 12இல் சனி கேது. இதுதான் இவருடைய ராசி கட்டத்தினுடைய கிரக நிலைகள் அது. அப்போ இவருக்கு கடந்த 15 ஆண்டுகளாக 16 ஆண்டுகளாக இவருக்கு நடக்கிற தசை பார்த்தீங்கன்னா ராகு மகாதசை. இவருக்கு ராகு பாருங்க, மேஷத்துக்கு 6ஆம் இடமான உத்தியோகஸ்தானத்தில் ராகு இருக்குது. அப்ப நிச்சயமா 6ஆம் இடத்துல உள்ள ராகு நிச்சயமா வேலையை கொடுக்கும். இப்ப ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது? புதன். இந்த புதன் லக்னத்தில் திக்பலம் அடைகிறார். ராகுவிற்கு சாரம் கொடுத்தது யாரு? சூரியன். அது உச்சமா இருக்கிறார். இந்த ராகுவை மேஷ லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி சொல்கின்ற குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். இப்ப பாருங்க, வீடு கொடுத்தவன் வலிமை, சாரம் கொடுத்த சாரநாதன் வலிமை, லக்ன சுபருடைய பார்வை, லக்ன சுபருடைய இணைவு, இது அத்தனையும் கிடைக்கும் பொழுது இந்த ராகு திசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. சரிங்களா? ராகு மறுபடியும் சொல்ற பாருங்க, ராகுவுக்கு வீடு கொடுத்தது புதன், மேஷ லக்னம், கன்னியில் ராகு இருக்கு. இவருக்கு ராகு கன்னியில் இருக்கு. நான் அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இதுல ராகு இருந்தா நன்மை அப்படிங்கிற அடிப்படையில் இவருக்கு ராகு கன்னியில் இருக்குது. ராகுவிற்கு வீடு கொடுத்த புதன் மேஷத்தில் லக்னத்திலே அமர்கிறார். அப்போ புதன் திக்பலம் அடைகிறார். இந்த ராகு சூரியனோட நட்சத்திர சாரத்தில் அமர்கிறார். 5ஆம் பாவாதிபதி சாரம், சாரம் கொடுத்த சூரியன் லக்னத்தில் உச்சமா இருக்கிறார். இந்த ராகுவிற்கு மேஷ லக்னத்துக்கு யோகாதிபதியான குருவுடைய பார்வை கிடைக்குது. சரிங்களா? வீடு கொடுத்தவன், சாரம் கொடுத்தவன், பார்வை, இணைவு அத்தனையும் அற்புதமே. இங்க பாருங்க, இந்த ராகு பகவான் மற்றும் ஒரு பிளஸ் என்னன்னா, இவர் வளர்பிறை சதுர்தசி திதியில் பிறக்கிறார். அடுத்த நாள் பௌர்ணமி. அப்ப முழு வளர்பிறை எட்டிய சந்திரனோட இணைவு இந்த ராகுவிற்கு கிடைக்குது. மேஷ லக்னத்திற்கு சந்திரன் லக்ன சுபர், குரு லக்ன சுபர். அப்ப லக்ன சுபர்களாகிய குரு மற்றும் சந்திரனுடைய தொடர்பு இந்த ராகுவிற்கு கிடைக்கிறது. வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் பலம் பெறுகிறார்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த ராகு மகதசை அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்குது. சரிங்களா? இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்தில் அமர்கிறார். 12ஆம் பாவாதிபதியான குருவுடைய பார்வை ராகு கிடைப்பதன் மூலமாக இவர் வெளிநாட்டில் அமர்கிறார், வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இனி 2 ஆண்டுகளுக்கு ராகு தசை, 2027 ஏப்ரல் வரல ராகு தசை தான் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருது. 3.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறார் மாசம். சரிங்களா? 12 3 36, 12 6, கிட்டத்தட்ட 36 6 42 லட்சம் வருஷத்துக்கு ஏர்ன் பண்றார். இது எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, ஒரு ராகு பகவான் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் வயதுக்கேற்றவாறு வரும்பொழுது ராகு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது ராகு கொடுக்க எவர் தடுப்பார் என்கின்ற அடிப்படையில் ராகு மகாதசை மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். இதுதான் உன்னதமான அமைப்பு. இதே ராகு தசை இவருக்கு ஒரு 10 வயசுல வருது, what is the use? இந்த ராகு திசை 80 வயசுல வருது, நோ யூஸ். சரிங்களா? அப்போ இந்த ராகு பகவான் 12ஆம் பாவாதிபதியான குருவுடைய பார்வை இருக்கும் பொழுது ராகு எப்பொழுதுமே தன்னை பார்க்கின்ற இருக்கின்ற கிரகத்தினுடைய தன்மையும் சேர்த்து செய்வார் என்கின்ற அடிப்படையில் இவர் வெளிநாடு சென்றார். 2027க்கு பிறகு குருமகதசை வரப்போகுது. குரு பகவானும் அங்கே சனியோட பரிவர்த்தனை அடைகிறார். குரு 12ஆம் பாவாதிபதியினுடைய வேலையை செய்வார். மேஷ லக்னத்துக்கு யோகாதிபதி, 9 மற்றும் 12 கூடிய கிரகங்கள். 12ஆம் இடத்தில் சனி பகவானும் 10ஆம் இடத்தில் குரு பகவானும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறாங்க. சரிங்களா? 10 12ஆம் பாவாதிபதிகள் பரிவர்த்தனை. நிச்சயமாக ராகு மகாதசை முடிஞ்சாலும் கூட குரு தசை 16 ஆண்டு காலமும் இவர் வெளிநாடு வெளிமாநிலங்களே இருப்பார். நிச்சயமாக அற்புதமான ஒரு யோக பாக்கியத்தை இந்த ராகு தசையும் குரு தசையும் கொடுத்துரும். இதுக்குள்ள அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 வயசு நெருங்கிறது. சரிங்களா? இப்போ இவருக்கு வந்து 97ல் இவர் பிறந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட இவருக்கு 27 28 வயசு ஆயிடுச்சு. 30 வயசு வரல ராகு தசை சொன்னாலும் கூட 46 வயசு வரலுமே குருமக திசை, அதனை அடுத்து ஒரு சனி திசை எல்லாமே அற்புதமாக இருக்கும். இந்த இன்றைய வீடியோ தலைப்பு என்னன்னா, ராகு பகவானுடைய கோடீஸ்வரம் தருகின்ற சூட்சமங்கள் என்கின்ற தலைப்பில் இந்த அமைப்புகள் போட்டிருக்கிறேன். எனவே அன்பு நண்பர்களே, நம்ம ஒரு JATHAGAத்தை பார்க்கும் பொழுது ராகுவுடைய நிலையை சரியான முறையில் துல்லியமாக ஆராய வேண்டும். அப்பொழுது ராகுவினுடைய தசாபுத்திகள் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை நம்ம துல்லியமாக பலனளிக்க முடியும் என்று சொல்லி மற்றொரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.